தனி பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று கூட்டணி ஆட்சி தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் இருந்து நடைபெற்று வருவதாக நாம் அதை போல தமிழகத்திலும் வருவது அவசியமானது என்கிற கருத்தை விடுதலை கட்சி தொடர்ந்து அவ்வப்போது சொல்லி வருகிறோம் சுட்டிக்காட்டி ஆனால் அதற்கான சூழல் தமிழகத்தில் கணியவில்லை என்பதுதான் நாம் ஒப்புக்கொள்ள வேண்டிய உண்மை இப்போது எல்லா கட்சிகளும் இதை பேச தொடங்கியிருக்கிறார்கள் என்பது ஒரு தொடக்க நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதற்கு ஏதுவான ஒரு காலம் இல்லை என்று நான் நம்புகிறேன் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்று திமுக அல்லது அதிமுக சொல்லுகிறது என்று சொன்னால் இந்த கட்சிகளில் ஏதேனும் ஒரு கட்சி அது நடைமுறைக்கு என்று நடைமுறைக்கு அதுமானது ஆனால் கூட்டணியில் இடம்பெறக்கூடிய கட்சிகள் தங்கள் விருப்ப விருப்பத்தை சொல்வது தற்போதைய சூழலில் நடைமுறைக்கு சாத்தியமானதா என்ற கேள்வி எழுதுகிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதற்கான

கருத்தாக முன்வைக்கப்படுகிறதே தவிர அதிமுக அதிகாரப்பூர்வமாக எந்த இடத்துக்கு சொன்னதில்லை அதிமுக அதை கட்சியிலே வைத்து விவாதித்தார்களா விவாதித்து முடிவெடுத்தார்களா என்ற கேள்வி இயல்பாக எழுது அப்படி எங்கும் நடந்த நடந்ததாக விடுதலை விடுதலைகள் சக்தி கட்சி வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்ற ஒரு கொள்கையோட இருக்கீங்க தொடர்ந்து திமுக கூட்டணியிலும் இருபத்தி ஆறுல உங்களுடைய அதிகார பங்கும் ஆட்சி பங்கும் வந்து இருந்தா இருப்பீங்களா எப்படி அடுத்த நடவடிக்கைகள் எழுப்பிய கேள்விதான் பல முறை இதற்கு நான் பதில் சொல்லி இருக்கிறேன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணி ஆட்சி அமைவதற்கான சூழல் கொண்ட நல்ல அதற்கான ஒரு சூழல் பொதுமக்கள் மத்தியிலும் அதற்கான விழிப்புணர்வு வேணும் அரசியல் கட்சிகள் மத்தியிலும் அதற்கான ஒரு ஒருங்கிணைந்த ஒரு பார்வை தேவை அந்த அளவுக்கான ஒரு விரிவான உரையாடல் இன்னும் இது பற்றி நிகழவில்லை இப்போதுதான் இது ஒரு தொடக்க புள்ளியாக இருக்கிறது ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அப்படி ஒரு காலம் கனியும் என்று சொல்ல முடியாது அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரை நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து அல்லது பதினேழிலிருந்து தொடர்ந்து திமுக கூட்டணியிலே இணைந்து நாங்கள் செயல்பட்டு வருகிறோம் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை உருவாக்கியது விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஒரு பங்கு உண்டு இந்தியா கூட்டணியை அகில இந்திய அளவிலே உருவாக்கியது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் ஒரு பங்கு உண்டு அந்த கூட்டணியை மாநில அளவிலும் சரி தேசிய அளவிலும் சரி பாதுகாப்பதும் அதை மேலும் மேலும் வலுப்படுத்துவதும் விடுதலை சிறுத்தைகளுக்கான நோக்கங்களும் உண்டு கடமைகளும் உண்டு எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஒரு கூட்டணியில் இருந்து வெளியேறப்போகிற கட்சி என்பதை போன்ற தோற்றத்தை சிலர் திட்டமிட்டு உருவாக்குகிறார்கள் அது உண்மை அல்ல என்பதை மறுபடியும் அழுத்தமாக சொல்ல விரும்புகிறேன்